Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. குட்டீஸ்க்கெலாம் கண்டிப்பாக இது ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபியாக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இது எப்படி செய்யறது நாம் இப்போ பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பேன் எடுத்துக்காங்க. இதில் வந்து நான் 150 கிராம் அளவுக்கு சோயா எடுத்திருக்கேன். இதை பவுலில் சேர்த்துட்டு வெது வெதுப்பான தண்ணி ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். 10 நிமிஷம் நல்லா ஊறினதும் அதில் இருக்கிற தண்ணியில் நல்லா சுத்தமாக பிழிஞ்சிட்டு எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு தண்ணியை நல்லா பிழிஞ்சிட்டு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பிழிஞ்சிட்டு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ரொம்ப கொதிக்கிற தண்ணியிலையும் போடாமல் லேசாக வெது வெதுப்பான தண்ணியில் போட்டு எடுத்தாலே போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இதில் 2 துண்டு பட்டை, 3 கிராம்பு, 1 டீஸ்பூன் அளவு சோம்பு, 1/4 டீஸ்பூன் மிளகு, ஒரு 5-6 சின்ன வெங்காயம், 3 பல் பூண்டு, ஒரு 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே எக்ஸ்ட்ரா சேர்த்துறாமல் இதில் இருக்கிற அந்த ஈரப்பதத்திலே பல்ஸ்லேயே வச்சு நல்லா அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இது கூட வந்து 2 பெரிய உருளைக்கிழங்கு வேக வச்சு தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு பாதி அளவு பெரிய வெங்காயம் பொடுசாக கட் பண்ணது, ஒரு 5-6 பல் பூண்டு பொடுசாக நறுக்கினது, 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்து இது எல்லாமே சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இந்த மசாலா உருளைக்கிழங்கு நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி கை வச்சு பிசைஞ்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு சேர்க்குறது வந்து ஒரு பைண்டிங்காக தான். நான் 2 பெரிய உருளைக்கிழங்குன்றது வந்து நல்லா ஒரு 200 கிராமில் உருளைக்கிழங்கு இருக்கும். நல்லா 200 கிராமில் உருளைக்கிழங்கு வேக வச்சு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்தது கையில் வச்சு இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இதுக்கு நடுவில் நான் சின்ன சீஸ் மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கேன். சீஸ் இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக க்யூபாக சின்ன க்யூபாக கட் பண்ணி வச்சுக்கலாம், இல்லைனா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது நல்லா இருக்க பிடிச்சி இந்த மாதிரி உருளை மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை கோட் பண்ணி எடுக்கிறதுக்காக இன்னொரு பவுலில் வந்து ஒரு 1/4 கப் அளவு மைதா மாவு, கொஞ்சமாக உப்பு, ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு வந்து மிக்சடு ஹெர்ப்ஸ் சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சம் தண்ணி, அதாவது ஒரு 1/4 கப் அளவு மட்டும் தண்ணி விட்டு நல்லா கட்டி இல்லாமல் இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட சேர்க்கறதுக்காக மேலே கோட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நான் வந்து சேமியாவை பொடுசாக உடச்சி எடுத்திருக்கேன். முதல்ல அந்த மாவில் வந்து நம்ம உருண்டை செஞ்சு எடுத்ததை டிப் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்ததும் சேமியாவில் போட்டு நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் உருட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பொரிக்கும் போது அந்தளவுக்கு பிரிஞ்சு வராது. இப்போ இதை ஒரு 5 நிமிஷம் நல்லா செட் ஆகட்டும்னு அப்படியே விட்டுருங்க. ஓரளவு செட் ஆனதும் நம்ம இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடானதும் சிம்மில் வச்சுட்டு உள்ளே போட்டுக்கோங்க. ஒரு சைடு நல்லா வந்து வெந்ததும் திருப்பி விடலாம். எல்லா பக்கமும் நல்லா ஒன்று போல் திருப்பி திருப்பி விட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. சேமியாவுக்கு பதிலாக நீங்கள் கார்ன்ஃப்ளேக்ஸ் இருந்ததுன்னா அதில் கூட கோட் பண்ணலாம், இல்லை பிரெட் கிராம்ஸில் கூட கோட் பண்ணலாம். உங்ககிட்ட எந்த இது இருக்கோ அதில் நீங்கள் கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி வந்து எத்தனை மீதி இருக்கோ அத்தனை போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கெச்சப் இல்லைனா க்ரீன் சட்னியோட இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.